வணக்கம். 2026 ஜனவரி மாதம் 9ஆம் தேதிக்கான வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வு கூறிய விடயங்கள். இலங்கை தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் விருத்தியடைந்த ஆழமான தாழமுக்கமானது இன்று அதிகாலை 4 மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அது மேலும் வலுவடைந்து வடமேற்கு திசையில் பயணித்து இன்று பிற்பகல் வேளையில் பொத்துவிலுக்கும் திருகோணமலைக்கும் இடையிலான கடற்பரப்பு ஊடாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பாதிப்பு காரணமாக வடக்கு, வடமேல், கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களில் மழை மற்றும் காற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் கண்டி, நுவரெலியா மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் 50 தொடக்கம் 75 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இதன் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் சொல்லப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழைவீழ்ச்சி கிடைக்கப்பெற பட்சத்தில் சகல பிரதேச செயலகங்களும் அரச உத்தியோகஸ்தர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாழமுக்கம் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. யாழ் மாவட்டத்துக்குரிய தீவக கடல் போக்குவரத்துகளும் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்டுள்ளது. கடத்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் யாழ் மாவட்டத்துக்கு 9ஆம் 10ஆம் திகதிகளில் கூடுதலான மழைவீழ்ச்சி, அதாவது 100 மில்லிமீட்டர் அளவிலாக கிடைக்க இருப்பதற்கான அறிகுறிகள் காணப்படுகின்றன. யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரின் தலைமையின் கீழ் அனைவரையும் உள்ளடக்கிய அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. இதன்போது அரசு அதிபரினால் சகல பிரதேச செயலாளர்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதுடன் குறிப்பாக சகல கிராம மட்ட அலுவலர்களும் பிரதேச செயலாளர்களும் அனர்த்த நிலைமைக்கான தொடர்பான அறிவித்தல் வழங்கப்பட்டும் இருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பகிரப்படும் தகவல்கள் உடனடியாகவே எமது பங்குதாரர்களுக்கு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. சகல கிராம மட்ட உத்தியோகஸ்தர்களுக்கும் இது சம்பந்தமாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் தேவையற்ற விகிதத்தில் பீதியடைய தேவையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கண்டி உடுதும்பர தேவகிந்திய பகுதிகளில் நேற்று மாலை 5:05 மணியளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 2.2 மெக்னியூடாக உணரப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் லேசானது என்றும் பீதியடைய எந்த காரணம் தேவையில்லை என்றும் நிலைமை கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கையின்படி கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமான கனமழை பெய்யக்கூடும். கொழும்பு உட்பட பல பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, பொலனறுவை மற்றும் திருகோணமலை சில இடங்களில் 100 முதல் 150 மில்லிமீட்டர் வரை கனமழை பெய்யக்கூடும். யாழ்ப்பாணம், மன்னார், ஊவா மாகாணத்தில் மொனராகலை மற்றும் பதுளை மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாகாணத்தின் நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதன் தாக்கத்தால் குடிசைகள் மற்றும் தற்காலிக கட்டமைப்புகளுக்கு சேதம், கூரையோடுகள் இடிந்து விழுதல், மின்சாரம் மற்றும் தொலைபேசி இணைப்புகளுக்கு சேதம், மரக்கிளைகள் உடைந்து சாலைகளுக்கு அருகில் உள்ள பாரிய மரங்கள் வேரோடு சாய்தல், நெல் வயல்கள், வாழை மற்றும் பப்பாளி பயிர்களுக்கு சேதம், திடீர் வெள்ளம் மற்றும் கடலோர தாழ்வான பகுதிகளுக்கு கடல் நீர் மூழ்குவது போன்ற சம்பவங்கள் நிகழக்கூடும் என தெரிவித்துள்ளனர். எனவே இதன் தாக்கத்தை தவிர்க்க கரையோரத்துக்கு அருகிலுள்ள தற்காலிக குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். மலைப்பகுதிகளில் குறிப்பாக நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மற்றும் ஆறுகளின் ஓரங்களில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பாக விழிப்புடன் இருக்க வேண்டும். மலைப்பகுதிகளின் சாலை பகுதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் இது குறித்து எச்சரிக்கையாக செயற்பட வேண்டும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கம்பி இணைப்பு, தொலைபேசிகள் மற்றும் மின்சார சாதனங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று இந்த இணைப்பு தெரிவித்துள்ளது. நீர்ப்பாசனத்துறைக்கு சொந்தமான 73 முக்கிய நீர்த்தேக்கங்களில் 29 நீர்த்தேக்கங்கள் நேற்று திறக்கப்பட்டும் இருக்கின்றன. வானிலை ஆய்வுத்துறை வழங்கிய முன்னறிவிப்புகளின்படி ஊவா, கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களில் உள்ள ஆற்றுப்படுகைகளின் அதிக மழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாறை, மட்டக்களப்பு, பொலனறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, வவுனியா மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் உள்ள ஆற்றுப்படுகைகளின் வெள்ளப்பெருக்கு அபாயம் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளிலும் ஆறுகளிலும் அருகில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. கடந்த 24 மணித்தியாலங்களில் அதிகூடிய மழை வீழ்ச்சி அம்பாறை மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. அங்கு 38 மில்லிமீட்டர் அளவில் மழை பதிவாகியுள்ளதாக நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் நீர்ப்பாசன பணிப்பாளர் பொறியியலாளர் சூரிய பண்டார இன்று காலை தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாட்டின் ஏனைய பெரும்பாலான பகுதிகளில் 10 மில்லிமீட்டருக்கு குறைவான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் 73 நீர்த்தேக்கங்களில் 28 நீர்த்தேக்கங்களும் அதேபோல் 22 நடுத்தர அளவிலான குளங்களும் இன்னும் வான்பாய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யானோயா மற்றும் தெதுருஓயா நீர்த்தேக்கங்களில் இருந்து நீர் வெளியேற்றம் கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. எனினும் எந்தவொரு ஆற்று பள்ளத்தாக்கிலும் ஆபத்தான நிலையை ஏற்படுத்தும் வகையில் நீர் வெளியேற்றப்படவில்லை என்று பொறியியலாளர் சூரிய பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் மட்டக்களப்பு கிழக்காக காணப்படும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிழக்கு மாகாண கரையோராக வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து யாழ்ப்பாணத்துக்கு அண்மிக்கும் வாய்ப்புள்ளதாக நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது யாழ்ப்பாணத்தினை அண்மிக்கும் போது வலு குறைந்து தாழ்வு நிலையாகவே கரையை கடக்க வாய்ப்புள்ளது. ஆகவே மலையக மக்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் மத்திய ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதனால் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இந்த நிலையில் மட்டக்களப்பில் கடலை அண்மித்துள்ள பிரதேசங்களில் கடத்தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடல் கொந்தளிப்பு காரணமாக அவர்கள் தங்களது வாழ்வாதார பொருட்கள் பாதுகாப்பான இடத்துக்கு நகர்த்துவதை கண்காணிக்கவும் முடிகின்றது. கடல் பலத்த இரைச்சலுடன் கொந்தளிப்புடன் காணப்படுகின்றதால் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பலத்த காற்று வீசி வருவதையும் அவதானிக்க முடிவதாக கூறப்பட்டும் இருக்கின்றது. பதுளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் இன்று காலை 11 மணிக்குள் குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களை விடுவிக்க என்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். வானிலை ஆய்வுத்துறையால் வெளியிடப்பட்ட அண்மை முன்னறிவிப்பு மற்றும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பால் வெளியிடப்பட்ட மண் சரிவு தொடர்பான சமீபத்திய சிறப்பு எச்சரிக்கை அறிவிப்பின் மூலம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் குறிப்பிடத்தக்க பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குள்ள அனைத்து பாடசாலைகள் இவ்வாறு மூட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் எதிர்வரும் நாட்களில் நிலவும் சூழ்நிலையை பொறுத்து எதிர்கால முடிவுகளை எடுக்க அனைத்து அதிபர்களும் முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.